Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் மெயினாக பாலிட்டி பேஸ் பண்ணி நடக்கிற current affairs topic, current issues பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட். ஸோ இது வந்து நம்மளுடைய 50வது சிஜே ஜஸ்டிஸ் சந்திரசூட் இருக்கார் இல்லையா, அவருடைய கடைசி ஜட்ஜ்மெண்ட்டும் இதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு லாங் டிஸ்பியூட் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக சால்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, minority status to Aligarh Muslim University. So உத்தரப்பிரதேசத்தில் அலிகரில் உள்ள அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாபிக் எதனால நமக்கு முக்கியம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய சில அடிப்படை உரிமைகளுடைய டேரெக்டாக தொடர்புடைய டாபிக். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குது, அதே மாதிரி வந்து பாராளுமன்றம் கொண்டு வர விஷயத்தை கவுண்டர் பண்ணுறதுல ஜுடிஷியரிக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பார்லிமெண்ட்டுக்கும் ஜுடிஷியரிக்கும் இடையில நடக்கிற கான்ஃப்ளிக்டை ஒரு தெளிவாக போட்டு காட்டுற ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா இந்த டாபிக். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலிட்டியும் கவர் ஆகும். ஸோ பாலிட்டியில் என்னென்ன லீகல் இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன கான்ஸ்டிடியூஷன் சம்மந்தமாக இந்த மைனாரிட்டிஸ் இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தமாக என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும் பார்ப்போம். ஸோ அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தமான விஷயங்களை நம்ம வந்து பார்ப்போம். இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக்கலாக சிக்னிஃபிகன்ஸ் வாய்ந்த ஒரு யூனிவர்சிட்டி. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஹிஸ்ட்ரியில், ஸோ நீங்கள் வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சாப்டர் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதில் முஸ்லீம் யூனிவர்சிட்டிஸ் பற்றி, முஸ்லீம் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் பற்றி படிக்கும்போது அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி பற்றி நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம உள்ளே வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது ரீசெண்டாக இந்த கேஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போது இதை இது பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி வந்து மைனாரிட்டி யூனிவர்சிட்டியா இல்லை நார்மல் யூனிவர்சிட்டி, நார்மல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதுக்கான ஒரு லீகல் பேட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தோட ஹிஸ்ட்ரியை பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த யூனிவர்சிட்டி யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா சர் சையத் அகமது அலி கான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முஸ்லீம் ரிஃபார்மர். ஓகேங்களா, யார்? சர் சையத் அகமது கான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முஸ்லீம் ரிஃபார்மர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறார். என்னது, அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு ஃபவுண்டிங் பண்ணுறாரு. அது வந்து தொடங்கி வைக்கிறது யாருன்னா இவர் தான் வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஸோ 1880கள், ஸோ 1880ஸில் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்கள் வந்து கல்வியிலையும் சரி, அதே மாதிரி வேலைவாய்ப்புகள், பொருளாதாரம், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து முஸ்லீம்கள் ரொம்ப பின்தங்கிய நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ 1857களுக்கு முன்னாடி வர, அதாவது மன்னர்கள் காலம் வர பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தான் ஆல்மோஸ்ட் எல்லா போஸ்டிங்ஸுமே இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்வியும் வந்து நல்லா கல்வி வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே பொலிட்டிக்கலாகவும் சரி, எக்கனாமிக்கலாகவும் சரி, எம்ப்ளாய்மெண்ட் ஆஸ்பெக்ட்லேயும் சரி, ஒரு சொசைட்டியில் நல்ல ஒரு அந்தஸ்துலேயும் சரி, இந்த மாதிரி A to Z எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே வந்து முகலாயர்கள் இருக்க வர பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து இருந்தாங்க.
பட் இந்த முகலாயர்கள் போயிட்டு அதுக்கப்புறமா பிரிட்டிஷர்ஸ் வந்தோன்னே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை கேஸ்ட் பீப்புள், மெயினாக இந்த பிராமின்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து கவர்மெண்ட்டில் எல்லா போஸ்டிங்ஸ்லையுமே, கவர்மெண்ட் ஜாப்ஸ்லேயும் சரி, அதே மாதிரி வந்து எஜுகேஷனில், ஒரு சொசைட்டியில், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து யார் வந்து திரும்ப அவங்களுடைய அதிகாரத்தை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பிராமின்ஸ் வந்து செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால முஸ்லீம்ஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து கல்வி இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பின்தங்கினதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்கிலீஷ் எஜுகேஷனை வெறுத்ததுனால தான். ஸோ முஸ்லீம்ஸை பொறுத்தவரை அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு ஃபிலாசபி என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்கிலீஷ் எஜுகேஷன் வந்து ஆதரவு கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குரான், மதர்சா இந்த மாதிரியான ரிலீஜியஸ் எஜுகேஷனுக்கு மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம இந்த இங்கிலீஷ் எஜுகேஷனுக்கு, ஸோ நம்ம இந்த வேர்ல்டு எஜுகேஷன், இந்த இங்கிலீஷ் எஜுகேஷனுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப நாள் வந்து பிரிட்டிஷ் வந்ததுலேருந்து ரொம்ப காலம் வந்து அதை நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே வந்து வெறும் மதர்சா எஜுகேஷன் மட்டும்தான், அவங்களுடைய இந்த ரிலீஜன் சம்மந்தமான அவங்களுடைய குரான் படிக்கிறது மாதிரி ரிலீஜியஸ் எஜுகேஷனுக்கு மட்டும்தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர அவங்க என்ன பண்ணல, இந்த மாடர்ன் எஜுகேஷனை படிக்கிறதுல முக்கியத்துவம் வந்து காட்டலை, அதை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இது வந்து வேணாம், இது வந்து ரிலீஜியஸ்க்கு அகேன்ஸ்டாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த மாடர்ன் எஜுகேஷனை ஒதுக்கி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் சர் சையத் அகமது கான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முஸ்லீம் மக்களை சீர்திருத்துகிற வேலையில் வந்து ஈடுபடுறாரு. ஸோ முஸ்லீம்ஸோட ஒரு முக்கியமான ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட் என்ன அப்படின்னா இந்த சர் சையத் அகமது கானுடைய மூமெண்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து அலிகர் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க இந்த மூமெண்ட்டை. ஸோ அவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா, முஸ்லீம்கள் இந்த மாதிரி ரொம்ப பின்னோக்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க மத்தியில் இருக்க மூட நம்பிக்கை மற்றும் போதிய கல்வி இல்லாதனால தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு, ஸோ அவங்க வெறும் அவங்களுடைய அந்த ரிலீஜியஸ் எஜுகேஷன், அவங்களுடைய அந்த மதர்ஸ் எஜுகேஷன் மட்டும் படித்தா பத்தாது, இப்போது கரண்ட்டில் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் எஜுகேஷன் பற்றி படிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அவங்க உலகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி இந்த முஸ்லீம்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய நிறையா மூட நம்பிக்கைகளும் இந்த இதனால தான் வந்து ஒழியும். ஸோ அது இல்லாமல் இந்த இங்கிலீஷ் படித்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்குலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த மாடர்ன் எஜுகேஷனை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறாரு. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் என்ன அப்படின்னா, ஸோ 1875ல், ஸோ 1875ல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த காலேஜோட பேர் என்ன அப்படின்னா மொஹம்மதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் காலேஜ். என்ன college? Mohammedan Anglo Oriental College அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ எதுக்காக அப்படின்னா முஸ்லீம்ஸ்க்கு மத்தியில் இந்த மாடர்ன் எஜுகேஷனை ப்ரொவைட் கொடுக்கணும், அவங்களுக்கு மத்தியில் இந்த சயின்ஸ் இந்த மாதிரியான மாடர்ன் வர எஜுகேஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த மொஹம்மதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் காலேஜ் அப்படிங்கிற காலேஜ் வந்து எப்போ 1875ல் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த காலேஜ் எங்கே ஆரம்பிக்கிறார் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில், இப்போ கரண்ட் உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே அலிகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இந்த காலேஜ் ஆரம்பிக்கிறாரு. ஸோ நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த காலேஜ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஸோ நிறையா முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காலேஜில் போயிட்டு சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சு கவர்மெண்டோட எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 1911 என்ன ஒரு ஒரு விஷயம் எது ஆகுது அப்படின்னா இந்த காலேஜை யூனிவர்சிட்டியாக மாற்றணும். ஸோ காலேஜுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ காலேஜ் அப்படிங்கிறது இப்போ ஒரே ஒரு கோர்ஸ் வழங்குது அப்படின்னா அது வந்து காலேஜ். ஆனால் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வந்துருச்சு அப்படின்னா அவங்க மல்டிபிள் கோர்ஸ் வந்து வழங்குவாங்க. அங்கே இன்ஜினியரிங்கும் இருக்கும், எம்பிபிஎஸும் இருக்கும், பிடிஎஸ் இருக்கும், இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து கோர்சஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்கு பேர் என்னன்னா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது. ஸோ 1911 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த யூனிவர்சிட்டியோடைய நிர்வாகிகள் எல்லாமே வந்து இதை யூனிவர்சிட்டியாக மாற்றணும். ஏன்னா இது இப்போ கரண்ட்டில் காலேஜில் தான் இருக்குது. பட் என்னதான் காலேஜ் ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அங்கே என்ன பண்ணுறாங்க, நிறையா எஜுகேஷன், ஸோ நிறையா விஷயங்கள் வந்து கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இது வந்து காலேஜை யூனிவர்சிட்டியாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையை வைக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1920 Aligarh Muslim University Act, AMU Act அப்படிங்கிற ஒரு ஆக்ட் ஆயிரத்தி இப்போ ரொம்ப முக்கியம் 1920. ஸோ 1920 Aligarh Muslim University Act, AMU Act அப்படிங்கிற ஒரு ஆக்ட் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த ஆக்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த Mohammedan Anglo Oriental College, so Mohammedan Anglo Oriental College அப்படின்னு இருந்த இந்த காலேஜோட நேமை வந்து மாற்றுறாங்க. ஸோ என்னவா மாற்றுறாங்க அப்படின்னா இதை காலேஜிலேருந்து யூனிவர்சிட்டியாக தரம் உயர்த்துறாங்க. ஓகேங்களா? So Mohammedan Anglo Oriental College அப்படிங்கிற இந்த காலேஜை யூனிவர்சிட்டியாக மாற்றுறாங்க. ஸோ மாற்றி அந்த யூனிவர்சிட்டிக்கு புது பெயர் வந்து கொடுக்குறாங்க. என்ன பெயர் அப்படின்னா, ஸோ என்ன பெயர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி. என்ன யூனிவர்சிட்டி? அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி. ஏன் அப்படின்னா அது வந்து அலிகர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஸோ அதனால அதுக்கு அந்த பேரே வந்து வச்சுறாங்க, அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற பேர் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதோட இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிச்சு. இப்போது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய அரசியல் அமைப்பில் ஒரு முக்கியமான ஆர்டிக்கிள் வந்து கொண்டு வர்றாங்க, ஆர்டிக்கிள் 30 அப்படிங்கிற ஆர்டிக்கிள். ஸோ நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் அந்த கேட்டகரி படிச்சிருப்பீங்க, ரைட் டு ஈக்குவாலிட்டி, அதே மாதிரி வந்து right against exploitation, right to freedom, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி, ரிலீஜியஸ் ஃப்ரீடம், இந்த மாதிரி நிறைய கேட்டகரி படிச்சிருப்பீங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான கேட்டகரி தான் என்ன அப்படின்னா cultural and educational rights. So கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை அப்படிங்கிற ரெண்டு ஆர்டிகல் என்ன பண்ணுறாங்க, கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை அப்படிங்கிற ஒரு கேட்டகரி ஆஃப் ரைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று ஆர்டிகல் 29, ஆர்டிகல் 30. ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக ஆர்டிகல் 30 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய சிறுபான்மையின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மொழி சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ரிலீஜியஸ் மைனாரிட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து மத சிறுபான்மையின மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய ரிலீஜியன், அவங்களுடைய கஸ்டம்ஸ் இதெல்லாமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக, அது எல்லாத்தையுமே வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்காக அவங்க தனியாக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து வச்சுக்கலாம். என்ன பண்ணிக்கலாம், அவங்க வந்து தனியாக கல்வி நிறுவனம் வந்து நிர்வகிச்சுக்கலாம். ஸோ அந்த கல்வி நிறுவனத்துக்கு பேர் என்னன்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், என்னது சிறுபான்மையின அமைப்பு, சிறுபான்மையின கல்விக்கூடம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் ஒரு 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 யூனிவர்சிட்டியோ இல்லை ஒரு இன்ஸ்டிடியூஷனையோ வந்து இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, டே டு டே அஃபேர்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து யார் பார்த்துக்கலாம், அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து பார்த்துக்கலாம். இப்போ நார்மலாக இந்தியாவில் இப்போ நீங்களும் நானும் இப்போ நார்மலாக ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு காலேஜ் தொடங்குறோம் அப்படின்னா அந்த காலேஜ் எல்லாமே வந்து நம்மளாம் ரெகுலேட் பண்ண முடியாது, நம்ம வந்து செல்ஃபாக ரெகுலேட் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்களோ, கவர்மெண்ட் வந்து யூஜிசி இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது, ஏஐசிடி, யூஜிசி இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. ஸோ இந்த அமைப்புகள் எப்படி வந்து கோர்ஸ் ஃப்ரேம் பண்ணுற சொல்கிறாங்களோ, அதே மாதிரி எப்படி வந்து அந்த சிலபஸ் வைக்க சொல்கிறாங்களோ, எப்படி வந்து டீச்சர் ரெக்ரூட் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ, இந்த கைட்லைன்ஸ் படி தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து நடத்தணும், காலேஜ் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து தனியாக நம்ம இஷ்டப்படி காலேஜ் வந்து ரன் பண்ண முடியாது. ஆனால் ஒன்ஸ் ஒரு இன்ஸ்டிடியூஷனை மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷனில் அரசாங்கத்துடைய தலையீடுகள் வந்து இருக்காது. ஸோ அங்கே வந்து என்னென்ன கோர்ஸ் கண்டக்ட் பண்ணணும், அந்த கோர்ஸ்க்கு வந்து என்னென்ன சிலபஸ் வைக்கணும், அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து எப்படி ரெக்ரூட் பண்ணணும், அதே மாதிரி யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணும், எவ்வளோ ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த காலேஜை பொறுத்தவரை எல்லா விஷயங்களையுமே வந்து யார் நிர்வகிச்சிக்கலாம் அப்படின்னா அந்த காலேஜை வந்து நிர்வகிச்சிக்கலாம். ஸோ அரசாங்கம் வந்து என்ன பண்ண தேவையில்லை அப்படின்னா அரசாங்கம் வந்து அவங்களுக்கு எந்த வித விஷயங்களுமே கொடுக்க தேவை கிடையாது. அரசாங்கம் வந்து என்ன பண்ண தேவையில்லை, அரசாங்கத்துடைய கைட்லைன்ஸை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன். ஸோ இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் படி நம்மளுடைய அரசியலமைப்பில் ஆர்டிகிள் 30 கிளாஸ் 1, ஆர்டிகிள் 30 கிளாஸ் 1 அப்படிங்கிற இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால் என்ன, அதே மாதிரி மைனாரிட்டிஸ் என்ன பண்ணிக்கலாம், தனியாக வந்து அவங்க ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் அவங்க வந்து காலேஜ் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து இந்த ஆர்டிகிள் 30 மூலியமாக அவங்களுக்கு ரைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போது என்ன ஆகுது அப்படின்னா 1950ல் நம்மளுடைய அரசியல் நடைமுறைக்கு வருது இல்லையா. ஸோ அதுக்கப்புறமா அலிகர் யூனிவர்சிட்டி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்கள வந்து ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், ஏன்னா அந்த பேர்லேயே வந்து அலிகர் முஸ்லீம் இருக்கிறதுனால ஸோ முஸ்லீம்ஸ் அப்படிங்கிறவங்க இந்தியாவில் மைனாரிட்டி. ஸோ அதனால இது வந்து ஒரு மைனாரிட்டி நலனுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாகவே வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போது இதில் முக்கியமான ஒரு கேஸ் வந்து போடுறாங்க. 1967ல் இந்த அலிகர் யூனிவர்சிட்டி வந்து முஸ்லீம் யூனிவர்சிட்டியா, அது வந்து மைனாரிட்டி யூனிவர்சிட்டியா இல்லை நார்மல் யூனிவர்சிட்டியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் வந்து நடக்குது. ஸோ அலிகர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது முஸ்லீம் யூனிவர்சிட்டி, அதாவது மைனாரிட்டி யூனிவர்சிட்டியா இல்லை நார்மல் யூனிவர்சிட்டியா அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து நடக்குது. ஸோ இந்த கேஸ்க்கு பேர் என்ன அப்படின்னா அஜீஸ் பாஷா கேஸ். என்ன கேஸ்? அஜீஸ் பாஷா கேஸ் அப்படிங்கிற இந்த முக்கியமான கேஸ். ஸோ இந்த கேஸை ஒரு 5 மெம்பர் கொண்ட அரசியலமைப்பு அமர்வு, 5 நபர்கள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. மெயினாக அந்த கேஸில் இதுதான், இந்த அலிகர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது முஸ்லீம் யூனிவர்சிட்டி, மைனாரிட்டி யூனிவர்சிட்டியா இல்லை மைனாரிட்டி யூனிவர்சிட்டி இல்லையா அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இந்த கேஸை இந்த கேஸ் போட்டாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த யூனிவர்சிட்டி வந்து மைனாரிட்டி யூனிவர்சிட்டி வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த யூனிவர்சிட்டியோடைய நபர்கள் எல்லாமே வந்து இல்லை இது வந்து மைனாரிட்டி யூனிவர்சிட்டி தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸில் வந்து ரெண்டு பேருமே வந்து வாதாடுறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த அஜீஸ் பாஷா கேஸில் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு அவங்க சொன்ன சுப்ரீம் கோர்ட் சொன்ன முக்கியமான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு லெஜிஸ்லேஷன் மூலியமாக, ஸோ பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு சட்டம் மூலியமாக ஃப்ரேம் பண்ணப்பட்டது. ஸோ சட்டம் மூலியமாக ஃப்ரேம் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு வந்து ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆக முடியாது. மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியோட ட்ரஸ்ட்டோ இல்லை எல்லா மைனாரிட்டி கம்யூனிட்டியோ சேர்ந்து வந்து ஃப்ரேம் பண்ணியிருந்தால் மட்டும்தான், சேர்ந்து வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன். ஸோ மித்தபடி அது வந்து வேறு மூலியமாக பார்லிமெண்ட்டோட ஆக்ட் மூலியமாகவோ இல்லை ஒரு லா மூலியமாகவோ ஒரு யூனிவர்சிட்டி வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இதுதான் வந்து முக்கியமான கேஸ். ஓகேங்களா? அந்த அஜீஸ் பாஷா கேஸில் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து 1920ல் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்தப்போ ஒரு சட்டம் மூலியமாக ஏற்றப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அப்போது அது என்ன அப்படின்னா அது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, 1967ல் நடந்த இந்த அஜீஸ் பாஷா கேஸ், என்ன கேஸ், அஜீஸ் பாஷா கேஸ் அப்படிங்கிற இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா நிறையா முஸ்லீம் மக்கள் வந்து இதனால் ப்ரொடெஸ்ட் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முஸ்லீம் மக்கள் வந்து இதனால் ரொம்ப அதிருப்தி அடைகிறாங்க. ஸோ அவங்கள கூல் பண்ணுறதுக்காக நம்மளுடைய இந்திரா காந்தி கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் பிஎம்மாக இருந்தப்போ ஸோ அவங்களை அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1981ல், ஸோ 1981ல் இந்த அஜீஸ் பாஷா ஜட்ஜ்மெண்ட்டை கவுண்டர் பண்ணுறதுக்காக, இதை வந்து நல்லிஃபை பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வர்றாங்க. என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா Aligarh Muslim University Amendment Act. So அந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி 1920ல் கொண்டு வந்த சட்டம் இருக்கு இல்லையா, அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி ஆக்ட் 1920ல் கொண்டு வரப்பட்ட அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி ஆக்ட். ஸோ இந்த சட்டத்தில் ஒரு சின்ன மாற்றம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த மாற்றம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸ் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த சட்டத்தில் அந்த 1920 சட்டத்தில் சேஞ்ச் பண்ணி அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது என்ன, அது வந்து ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருத்தம் வந்து கொண்டு வர்றாங்க. எப்போது 1981ல் Aligarh Muslim University Amendment Act அப்படிங்கிற இந்த ஆக்டில் வந்து திருத்தம் பண்ணுறாங்க. இந்த 1981லேருந்து 2004 வரை சுமூகமாக தான் போயிட்டுருக்கு. ஓகே, யாருமே எந்த பிரச்சனையும் பண்ணல. பட் 2004ல், ஸோ 2004ல் அலிகர் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அலிகர் யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ 300 கோர்சஸ், ஏன்னா இது எத்தனை கோர்சஸ், 300 கோர்சஸ். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 450 ஏக்கர் கிட்ட உள்ள பெரிய ஒரு ஊர் மாதிரி உள்ள ஒரு காலேஜ். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு 300க்கு மேற்பட்ட கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மெயினாக இதில் மெடிக்கல் காலேஜும் இருக்குது. ஸோ 2004ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியோடைய மெடிக்கல் காலேஜ் சீட்ஸில் முஸ்லீம்ஸ்க்கு 50% ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் 50% ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது இதை எதிர்த்து அலகாபாத் ஹைகோர்ட்டில், என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேஸ் வந்து தொடங்குறாங்க. இந்த மாதிரி எதை சேலஞ்ச் பண்ணி அப்படின்னா ரெண்டு விஷயத்தை, ஒன்று இந்த 1981ல் கொண்டு வரப்பட்ட 1981ல் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை எதிர்த்தும் வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா இந்த ரிசர்வேஷன், ஏன்னா கவர்மெண்ட் இதுபடி ரிசர்வேஷன் வந்து இவ்வளோலாம் கொடுக்கக்கூடாது, 50% மேலாம் கொடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ அப்போ இந்த மாதிரி ரிசர்வேஷன் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸை மறுபடியும் யார் விசாரிக்கிறா அப்படின்னா அலகாபாத் ஹைகோர்ட் வந்து 2005ல், எப்போ 2005ல் அலகாபாத் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. ஸோ விசாரிச்சுட்டு அலகாபாத் ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து செல்லுபடி ஆகாது. 1981 கொண்டு வரப்பட்ட அந்த அமெண்ட்மெண்ட்டும் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி 2004 கொண்டு வரப்பட்ட இந்த ரிசர்வேஷனும் செல்லுபடி ஆகாது. ஸோ அலகாபாத் இந்த யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது இது வந்து ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மாதிரி தான், ஒரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ஸ் மாதிரி ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மாதிரி தான். ஸோ அதனால இதில் இந்த மாதிரியான முஸ்லீம்களுக்கு மட்டும் அதிக ரிசர்வேஷன் கொடுக்குறதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது மைனாரிட்டி யூனிவர்சிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து கேஸை முடிக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து 2006 யூபிஏ கவர்மெண்ட், ஸோ அப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயத்தில் அப்பீல் வந்து போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் மூலியமாக அப்பீல் வந்து போகிறாங்க. ஸோ 2006 அப்பீலுக்கு வந்து போகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த அப்பீல் வந்து அந்த கேஸ் வந்து ரொம்ப நாள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா 2015 14 ஆட்சி வந்து மாறுது இல்லையா? ஸோ 2016 இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ அந்த சமயத்தில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த கேஸை நீங்கள் வந்து வாபஸ் வாங்க முடியாது. ஸோ எப்படி இருந்தாலும் இதுவும் இந்த கேஸ் வந்து யார் கொடுத்தது? ஒரு அரசாங்கம் கொடுத்தது. ஸோ அப்போ நீங்களும் அரசாங்கம் தான். ஒரு அரசாங்கம் கொடுத்த கேஸை இன்னொரு அரசாங்கம் வந்து வாபஸ் பண்ணக்கூடாது. அரசாங்கம் அப்படிங்கிறது அது கண்டினியூவாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாத மாதிரி நம்மளோட சுப்ரீம் கோர்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து வந்துருந்துச்சு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்மளுடைய ஜஸ்டிஸ் சந்திரசூட் உட்பட ஒரு 7 பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், எத்தனை பேர்? ஒரு 7 பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வந்து இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து கேசஸை பொறுத்தவரை இப்போ ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸை ஆல்ரெடி ஒரு 5 நபர்கள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் வந்து விசாரிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து அந்த கேஸில் அப்பீலோ அந்த கேஸில் ரிவ்யூவோ போகிறாங்க அப்படின்னா அந்த 5 நபரோட கூட உள்ள பெஞ்சு தான் என்ன பண்ணும், அந்த கேஸ் வந்து விசாரிக்கணும். ஸோ அதனால தான் ஏற்கனவே 5 நபர்கள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் விசாரித்த கேஸை இப்போ எத்தனை நபர்கள் விசாரிக்கிறாங்க? 7 நபர்கள் வந்து விசாரிக்கிறாங்க. மறுபடியும் இந்த கேஸை மறுபடியும் பரிசீலனை பண்ணுறாங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அதை இதோட பெரிய 9 நபர்கள் கொண்ட 9 ஜட்ஜஸ் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் தான் வந்து ரிவ்யூ பண்ணணும். அடுத்து அந்த 9 நபர் கொண்ட பெஞ்சுக்கு இன்னொரு அடுத்து பார்த்தீங்கன்னா 11, அடுத்து 13. இந்தியாவை பொறுத்தவரை மினிமம் வந்து 5 நபர்கள் பெஞ்சில் இருந்து 13 நபர்கள் பெஞ்ச் வரை இந்தியாவில் வந்து இருந்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு விசாரித்த கேஸை அடுத்து ஒரு பெஞ்ச் விசாரிக்குது அப்படின்னா அந்த பெஞ்ச் என்ன பண்ணும், ஏற்கனவே இருந்த பெஞ்சோடைய சைஸ் வந்து கூட இருக்கணும். 2 இப்போ 5ன்னு இருந்துச்சுன்னா 7, 7ன்னு இருந்துச்சுன்னா 9, 9னா 11, 11னா 13, இந்த மாதிரி ப்ரீவியஸ் பெஞ்சோடைய ஸ்ட்ரென்த் வந்து கூட இருக்க பெஞ்ச் என்ன பண்ணணும்னா அதே கேஸை திரும்ப வந்து விசாரிக்கணும். இது ரொம்ப ரொம்ப பாலிட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போது இப்போ ரீசெண்டாக 7 நபர்கள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இன்க்ளூடிங் ஜஸ்டிஸ் இப்போ 50வது இந்தியாவுடைய சி சந்திரசூட் அவர்கள், அதுக்கப்புறம் இப்போ 51வது சிஜே ஆன சஞ்சீவ் கண்ணா அவர்கள், இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த கேஸ் வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இதில் 4:3, ஸோ நாலு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அடுத்து 3 பேர் என்ன பண்ணல அப்படின்னா இல்லை அலிகர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் அப்படிங்கிற மாதிரி வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அப்போது இந்த ஜட்மெண்ட்டில் மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இதில் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜட்மெண்ட்டுக்கு வரேன். இதில் ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்து அலிகர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது முஸ்லீம் யூனிவர்சிட்டி தான் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இதை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு பெஞ்ச், ஸோ இதை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஸ்மாலஸ்ட் பெஞ்ச், இன்னொரு வந்து ஒரு ஸ்மாலர் பெஞ்ச் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கேஸை விசாரிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போது இந்த இதில் நம்முடைய சிஜே என்ன சொல்லியிருக்காரு, நம்முடைய முன்னாள் chief justice of India justice Chandrachud என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு யூனிவர்சிட்டி மைனாரிட்டி யூனிவர்சிட்டியா இல்லையா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து எதுக்காக நிறுவப்பட்டது, அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து எதுக்காக நிறுவப்பட்டது, உண்மையிலேயே வந்து மைனாரிட்டி பீப்புளோட வெல்ஃபேருக்காக நிறுவப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஓகேவா? ஸோ ஏன்னா எல்லா யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். ஒரு காலேஜ் ஒருத்தர் ஏற்படுத்துறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு சில பேர் வந்து ப்ராஃபிட் மோட்டிவ்க்காக ஏற்படுத்துவாங்க, இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி எம்பவர் பண்ணுறதுக்காக ஏற்படுத்துவாங்க. ஸோ அப்போது இந்த அலிகர் யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை இந்த யூனிவர்சிட்டி வந்து எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது, உண்மையிலேயே வந்து முஸ்லீம்களுடைய நலனுக்காக ஏற்படுத்தப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த இன்ஸ்டிடியூஷனோ இல்லை அந்த யூனிவர்சிட்டியோ வந்து உண்மையிலேயே அந்த கம்யூனிட்டியோட அந்த மைனாரிட்டியோட நலனுக்காக தான் உருவாக்கப்பட்டது, அந்த மைனாரிட்டி எம்பவர் பண்ணுறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் மைனாரிட்டி தான். ஓகேவா? ஸோ அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இன்ஸ்டிடியூஷன் யாருடைய பணத்தை கொண்டு நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கத்துடைய பணத்து மூலியமாக அந்த இன்ஸ்டிடியூஷன் நிர்வகிக்கிறாங்களா, இல்லை அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை அந்த அந்த இன்ஸ்டிடியூஷன் உருவாக்குன அந்த மைனாரிட்டி கம்யூனிட்டி இருக்காங்கல்ல அவங்களே வந்து அந்த இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிக்கிறாங்களா இல்லையா. அப்போது இந்த ரெண்டு விஷயத்துலையுமே ஒரு இன்ஸ்டிடியூஷன் எஸ் சொல்லிருச்சு. ஒன்று, அந்த இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் வந்து மைனாரிட்டி டெவலப் பண்ணுறதுக்காக தான் இருந்துச்சுனாலும் சரி, அதே மாதிரி அந்த இன்ஸ்டிடியூஷனை மேனேஜ் பண்ணுறது, அதுக்கு ஃபண்டிங் பண்ணுறது எல்லாமே மைனாரிட்டி அப்படின்னா இந்த ரெண்டு கேட்டகரியும் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு அப்படின்னாலே போதும், அந்த இன்ஸ்டிடியூஷன் என்ன தான், அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா இந்த கேஸ்க்கான அடுத்த ஒரு அமர்வு நடக்கும். ஸோ அடுத்து இதோடைய ஒரு ஸ்மாலர் பெஞ்ச் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூடி இதுக்கான ஃபைனல் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ எக்ஸாம் ப்ராஸ்பெக்ட்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா, இதை இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியோ இல்லை ஜென்ரலாக முஸ்லீம் ஒரு யூனிவர்சிட்டியை வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக இது பண்ணாங்க அப்படின்னா அதனால் என்னென்ன பெனிஃபிட், இந்த மாதிரி மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனால என்னென்னலாம் வந்து ட்ராபேக்ஸ், என்னெல்லாம் வந்து தீமைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல ஒரு யூனிவர்சிட்டியை நம்ம வந்து மைனாரிட்டி யூனிவர்சிட்டியாக இது பண்ணுறது மூலிமா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துட்டோம், அந்த யூனிவர்சிட்டி என்ன பண்ணிக்கலாம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அட்டானமியாக இயங்கிக்கலாம். அந்த யூனிவர்சிட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யாரையும் சாராமல், மத்திய அரசையும் இல்லை மாநில அரசையும் சாராமல் அந்த யூனிவர்சிட்டியில் வந்து என்னென்ன கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும், அதே மாதிரி அந்த யூனிவர்சிட்டியில் எப்படி வந்து நிர்வகிக்கணும், அந்த மாதிரி A to Z எல்லா விஷயங்களுமே, எப்படி ஸ்டூடெண்ட் வந்து எடுக்கணும், என்ட்ரன்ஸ் வைக்கணுமா கூடாதா, அதே மாதிரி வந்து ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி அந்த யூனிவர்சிட்டியோட எல்லா விஷயங்களுமே, அந்த யூனிவர்சிட்டியோட A to Z எல்லா விஷயங்களுமே யார் நிர்வகிச்சிக்கலாம், அந்த யூனிவர்சிட்டியை வந்து நிர்வகிச்சிக்கலாம். கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோல் வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ இது மூலியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி வந்து அந்த மதத்தோடைய மக்களுக்கு, இப்போ முஸ்லீம் யூனிவர்சிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா முஸ்லீம்களுக்கு அதிகமான சீட்ஸ் கொடுத்து முஸ்லீமை எஜுகேஷன் டெவலப் பண்ணலாம். இதே வந்து கிறிஸ்டினோட யூனிவர்சிட்டியாவோ இல்லை சீக்கோட யூனிவர்சிட்டியாவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், அவங்க அவங்களுடைய மத அவங்களுடைய மதத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து சீட் கொடுத்து டெவலப் வந்து பண்ணலாம். ஸோ இது மூலியமாக என்ன ஆகும்னா மைனாரிட்டியோடைய கவர்மெண்டோட இன்டர்ஃபரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய ரிலீஜியஸ் சம்மந்தமான விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து இது நடத்திப்பாங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் இருக்காங்களா, இந்தியாவில் மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் வந்து எஜுகேஷன் ரொம்ப பேக்வேர்டில் இருக்காங்க. ஓகேவா? இந்தியாவில் மைனாரிட்டிஸ் கம்யூனிட்டிஸை பொறுத்தவரை ரொம்ப பேக்வேர்ட் எஜுகேஷனில் நார்மல் நம்மளுடைய இந்தியாவோட நேஷனல் லிட்ரஸியை கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய லிட்ரஸி ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து மைனாரிட்டிக்கான தனியாக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கொடுக்கறது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து எஜுகேட் ஆவாங்க, இன்னும் வந்து எம்பவர்மெண்ட் வந்து ஆவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை, இந்த ஸ்பெஷலாக இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை இது ரொம்பவே ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக சிக்னிஃபிகன்ஸ் வாய்ந்த யூனிவர்சிட்டி. ஏன்னா எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? 1875லேயே வந்து இந்த மாதிரி. ஸோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சோஷியல் ரிஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கான்செப்ட். ஓகேவா? ஸோ அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி. ஸோ அதனால் அந்த யூனிவர்சிட்டிக்குன்னு ஒரு மிகப்பெரிய லெஜசி வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ மிகப்பெரிய லெஜசி வந்து இருக்குது. ஸோ இன் ஃபியூச்சர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கரண்ட் சிலபஸ்லேயே வந்து அலிகர் மூவ்மெண்ட்டை பற்றி சார் சையத் அகமது கானை பற்றி படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்டான விஷயம் இருக்குது. ஸோ அதனால் அந்த யூனிவர்சிட்டி என்ன பண்ணணும், நம்ம வந்து தனியாக தான் அந்த யூனிவர்சிட்டி வந்து அட்டானமியாக தான் இருக்கணும். அந்த யூனிவர்சிட்டி வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக இருந்தால் மட்டும்தான் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆர்கியூ வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியோ இல்லை மைனாரிட்டி முஸ்லீம் யூனிவர்சிட்டியோ வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு கொடுத்துருக்க உரிமை. ஸோ ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து அரசியலமைப்பு கொடுத்துருக்க உரிமை. ஆனால் நம்ம கான்ஸ்டிடியூஷனில் என்ன சொல்லலை அப்படின்னா எது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் எது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் இல்லை அப்படிங்கிறதுக்கான அந்த கிளியர் கட் டெஃபனிஷன் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் கொடுக்கல. ஸோ கான்ஸ்டிடியூஷனில் ஜஸ்ட் என்ன சொல்கிறாங்க, மைனாரிட்டிஸ்க்கு வந்து அவங்களுடைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய கஸ்டம்ஸ் இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தனியாக அவங்களுக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இது என்னன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட். கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணிருக்காங்க, மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கான்ஸ்டிடியூஷன் மேண்டேட் வேறு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுடைய ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ அடுத்து இப்போ இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனால் உள்ள சேலஞ்சஸ் என்ன, ட்ராபேக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு செக்குலர் கண்ட்ரிக்கு, இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரியாக இருந்துட்டு இந்த மாதிரி ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி தனித்தனியாக வந்து இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஃபியூச்சரில் இந்தியா வந்து டிவைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தியாவுடைய நேஷனல் இன்டெகிரிட்டிக்கு வந்து இது மிகப்பெரிய த்ரெட்டாக வந்து அமையும். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு காலேஜில் எல்லா கேஸ்ட்டு எல்லா ரிலீஜியன் பீப்புளோட பீப்புள் வந்து சேர்ந்துருந்தால் தான் அது அங்கே வந்து ஒரு யூனிட்டி இருக்கும், நல்லாயிருக்கும். இதே இது இப்போ ஒரு காலேஜ் இருக்குது, காலேஜ் ஏ அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்குது, அந்த காலேஜில் வெறும் முஸ்லீம்ஸ் மட்டும் தான் படிக்கிறாங்க. ஸோ அடுத்து இன்னும் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு காலேஜ், காலேஜ் பி அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்குது, அங்கே வெறும் ஹிந்துஸ் மட்டும் தான் படிக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும், ரெண்டு இதுக்கு இடையில சண்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த காலேஜ் ஏக்கும் காலேஜ் ஏலையும் எல்லா கேஸ்ட்டும் படிக்கிறாங்க, எல்லா ரிலீஜனும் படிக்கிறாங்க. கேஸ்ட் பிலையும் எல்லா ரிலீஜன் எல்லா கேஸ்ட்டும் படிக்கிறாங்க அப்படின்னா இப்போ சண்டை வந்துச்சு அப்படின்னா அது என்ன, அது வந்து காலேஜ் ரெண்டு காலேஜுக்கு ஏற்பட்ட ஒரு மோதல் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் இப்போ அந்த ஹிந்து காலேஜுக்கும் இந்த முஸ்லீம் காலேஜுக்கும் மேலே சண்டை வந்துச்சு அப்படின்னா அது ஒரு ரிலீஜன், ஒரு கம்யூனல் வயலன்ஸாக மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வந்து இந்தியாவுடைய யூனிட்டிக்கு கொஞ்சம் த்ரெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இன்ஸ்டிடியூஷன் நம்ம ப்ராப்பராக வந்து இது பண்ணல, அந்த இன்ஸ்டிடியூஷன் நம்ம வந்து ப்ராப்பராக மேனேஜ் பண்ணல அப்படின்னா அது வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய யூனிட்டிக்கே வந்து இந்தியாவுடைய ஒற்றுமையை வந்து குலைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்லாம் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மைனாரிட்டி இப்போ முஸ்லீம் யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னா அதில் வந்து வெறும் முஸ்லீம்ஸ் மட்டும்தான் வந்து படிக்கணும். இல்லை ஒரு கிறிஸ்டின் யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னா அதில் வந்து கிறிஸ்டின் மட்டும் தான் படிக்கணும், அவங்களுக்கு மட்டும் தான் ஒரு 80% சீட்டு 90% சீட் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா ரிசர்வேஷன் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால மித்த கம்யூனிட்டி பீப்புள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இஷ்யூ. ஸோ அதுக்கடுத்து இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதில் கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் வந்து பண்ண முடியல. இதில் இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனில் வந்து கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதனால இதோடைய குவாலிட்டியில் எப்படி இருக்குன்னு செக் பண்ண முடியல. இப்போ நார்மல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அதுக்கு நிறையா நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் வாங்கினா மட்டும்தான் யூனிவர்சிட்டி வந்து ரன் பண்ண முடியும். ஆனால் இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனை பொறுத்தவரை இவங்களுக்கு நிறைய அட்டானமி இருக்கிறதுனால ஸோ அதை நிறைய இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிஸ்யூஸ் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு நிறைய அட்டானமிஸ் கொடுத்துருக்கறதுனால அதை நிறையா இது வந்து ப்ராப்பராக வந்து பயன்படுத்தாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிஸ்யூஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போ இதுவும் வந்து இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனில் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சஸாக வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, இது வந்து ஒரு பாசிட்டிவ்லையும் எழுதலாம், சேலஞ்சஸ்லையும் எழுதலாம். இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனை பொறுத்தவரை இந்தியாவில் ரைட் டு ப்ராப்பர்ட்டி கிடையாது. ஸோ ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து கிடையாது. ஸோ இப்போ உங்களுடைய நிலத்தை அரசாங்கம் வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னா, அரசாங்கம் வந்து அக்யூர் பண்ணிட்டாங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக, அரசாங்கம் உங்களுடைய நிலத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கு அரசாங்கம் வந்து எவ்வளோ உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்களோ அந்த காம்பன்சேஷன் வாங்கிட்டு நீங்கள் வந்து கிளம்ப வேண்டியதான். ஆனால் ஃபஸ்ட்டு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுடைய அந்த நிலத்தெல்லாம் அபகரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேசவானந்த பாரதி கேஸாக இருக்கட்டும், அதே மாதிரி டிஎம் பாயின்னு ஒரு கேஸ் இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான கேசஸ் எல்லாமே இந்த மைனாரிட்டிஸோடைய நிலத்தை அபகரிச்சதுக்காக வந்த கேசஸ் தான் இந்த கேசஸ் எல்லாமே. ஸோ நார்மலாக கவர்மெண்ட் என்ன பண்ண முடியாதுன்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்து மைனாரிட்டியோடைய நிலத்தை வந்து அபகரிக்க முடியாது. சப்போஸ் அவங்க எடுத்துக்கிட்டாலும் ஏதோ ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டுக்காக எடுத்துக்கிட்டாலுமே வந்து என்ன பண்ணோம்னா அவங்களுக்கு உரிய காம்பன்சேஷன், அவங்க எவ்வளோ காம்பன்சேஷன் கொடுக்குறாங்களோ அது வந்து கொடுத்தாகணும். ஸோ இது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்காக உள்ள ஒரு ப்ரொடக்ஷன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைனாரிட்டி சம்மந்தமாக உள்ள முக்கியமான இஷ்யூ. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி பேக்ரவுண்டு இதோடைய அந்த கேசஸ் எல்லாமே வந்து பார்த்துங்க. ப்ளஸ் எதுக்காக மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வந்து முக்கியம் அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஸோ மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனால் ஏற்படக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிற இந்த ரெண்டு டைமென்ஷன் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா ஒன்று வெறும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனை மட்டும் பற்றி வச்சு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை ஒரு 15 மார்க்கில் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு டைமென்ஷனில் கேட்பாங்க. இந்த அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி பேஸ் பண்ணி ரெண்டு டைமென்ஷன் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போது நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோமோ ஸ்டார்டிங்லேருந்து 1875லேருந்து இப்போ 2024 வரை உள்ள விஷயங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இன் ஃபியூச்சரில் இதுக்கான இந்த கேஸ்க்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இன்னும் ரிலீஸ் பண்ணல. So once final judgement release பண்ணுறாங்க அப்படின்னா அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி வந்து இன் ஃபியூச்சரில் கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்கான ப்ராப்பர் க்ரைட்டீரியா வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் க்ரைட்டீரியா வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னொரு கிளாஸில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.